அனந்த் அம்பானி கல்யாணத்துக்கு வந்த ஆக்டர்ஸ் எல்லாம் கோடிக்கணக்கான மதிப்பில் இருக்கிற பொருளை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். Number five Alia Bhatt, Ranbir Kapoor. இவங்க ரெண்டு பேரும் அனந்த் ராதிகாவோட கல்யாணத்தில் ஒன்பது கோடி மதிப்புள்ள மெர்சிடஸ் பென்ஸ் கார் ஒன்று கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. Number four Salman Khan. Salman Khan Anant ராதிகாவோட கல்யாணத்தில் பதினஞ்சு கோடி மதிப்புள்ள ஸ்போர்ட்ஸ் பைக் ஒன்று கிஃப்டாக கொடுத்துருக்காரு. நம்பர் த்ரீ தீபிகா படுகோன், ரன்வீர் சிங். இவங்க ரெண்டு பேரும் அனந்த் ராதிகாவோட கல்யாணத்தில் இருபது கோடி மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ்ன்ற ஒரு பிராண்டடான காரை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. Number two Amitabh Bachchan family Anant ராதிகாவோட கல்யாணத்தில் முப்பது கோடி மதிப்புள்ள வைர நெக்லஸை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. நம்பர் ஒன் என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி Work From Home, வீட்டில் இருந்தபடி நீங்களும் நல்லா சம்பாதிக்கலாம். இதில் சேர்றதுக்கு எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருந்தால் மட்டும் போதும். இவங்க வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும். இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணுவாங்க. Number one Shahrukh Khan Anant Radhika கல்யாணத்தில் ஃப்ரான்ஸில் இருக்கிற லக்ஸுரியஸ் அப்பார்ட்மெண்ட் ஒன்று கிஃப்டாக கொடுத்துருக்காரு. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட மதிப்பு நாற்பது கோடி.